ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kaniworld சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஷாப்போட ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தாங்க இருக்கோம். தீபாவளிக்காக எக்கச்சக்கமான வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்லங்க. தீபாவளிக்கெல்லாம் நீங்கள் வந்து மோஸ்ட்டாக நீங்கள் எந்த கடையிலையுமே ஆஃபர் பார்க்க முடியாது. ஆனால் தீபாவளிக்கு கூட ஆஃபர் கொடுக்கக்கூடிய ஒரே ஷாப் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் எஸ்பிபி சில்க்ஸ் தான். ஏன்னா அந்த அளவுக்கு கஸ்டமருக்கு அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடான கலெக்ஷன்ஸையும் கொடுக்குறாங்க, அஃபோர்டபுளான ப்ரைஸும் கொடுக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு சில்க் சாரீ தான். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலேயே கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான். அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேஸ்கெட்டில் வந்துருச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க கலெக்ஷன்ஸு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மிக்ஸ்டு காட்டன் சாரீ மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் ஆஃபர் போட்டிருக்காங்க. Thirty percentage, just two double nine மட்டும்தாங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் எல்லாம் கூட இருக்குது. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே சஃபுல்லாக தான் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுலேயே உங்களுக்கு வந்து மென்ஷன் ஆகிடும். உங்களுக்கு வந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, தேர்ட்டியும் இருக்குது, இதில் வந்து ஃபிஃப்டி கூட இருக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அப்படி ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போகிறாங்க, கொடுத்துட்டும் இருக்காங்கங்க. நம்ம ஷாப்பில் இப்போ வந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆகி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. இப்போ தீபாவளி பர்ச்சேஸ் போகிறீங்க அப்படின்னா மினிமம் பர்ச்சேஸ் உங்களோட தௌசண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் பர்ச்சேஸ்லேருந்து நீங்கள் தள்ளுபடியோடு நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஆஃபர் பார்த்திங்கன்னா நல்லா நிறைய நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்க. ஒன் பை ஒன்னாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதிலே கலர் எல்லாமே பிரைட் கலர்ஸாக தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெர நம்பருக்கு ஆன்லைன் புக்கிங் வந்து போட்டுக்கலாம். இல்லை கோயம்புத்தூராக இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். பார்த்து நீங்கள் அதிலே செலக்ட் பண்ணி வச்சு பார்த்து கூட நீங்கள் ட்ரையல் பார்த்து நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கலாம். பியோர் லெனின் காட்டனுங்க. அது உங்களுக்கு பார்டரோட நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டேக் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஜஸ்ட்டு டூ டபுள் நைன் மட்டும்தான். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பிள்ஸாக தான் நான் காமிக்கிறேன். எனக்கு எந்த கலெக்ஷன்ஸ் எடுக்கிறது எதை வைக்கிறதுனே தெரில. அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்கங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் நிறைய ஆஃபர்ஸும் போயிட்டுருக்குது. நான் காமிச்சேன் இல்லையா, தேர்ட்டி பர்சன்டேஜ், டென் பர்சன்டேஜ், ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் கூட போயிட்டுருக்குது. உண்மையாகவே மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிங்கன்னா ஃபீல் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸும் கொடுக்குறாங்க, ஆஃபர்ஸும் கொடுக்குறாங்கங்க.
அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஆன்லைன் பர்ச்சேஸும் கொடுக்குறாங்க இல்லையா? எல்லா வகையிலையும் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நாள் ஒன்லி ஷாப் யாருன்னு கேட்டிங்கன்னா எஸ்பிபி சில்க்ஸ் தான். அதில் ப்ரீமியம் குவாலிட்டியாக வந்து கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். பாருங்கள், இது ஒயிட் பேஸில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நான் எல்லா கலெக்ஷன்ஸும் சஃபுல்லாக தான் காமிக்கிறேன். இதை ஒன்றை மட்டும் காமிக்கணும் அப்படிங்கிற நோக்கமே இல்லை. எனக்கு எல்லாத்தையும் காமிக்கணுங்கிற எண்ணம் தான். ஆனால் அந்தளவுக்கு நீங்கள் பார்ப்பீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை சாரீ, இதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. கிராண்டாகவே இருக்குது கலெக்ஷன்ஸு. ஒன் பை ஒன்னாக நான் வந்து நம்ம ஷாப்போட அப்டேட்லாம் கொடுத்துட்டே இருக்கேன். இது மட்டும் இல்லை, நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஃப்ளோர்லேயும் நாலு விதமான கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் daily wear saree, office wear saree, பட்டு சாரீ எல்லாமே இதில் வந்து சஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். பேஸ்கெட் சாரீ எல்லாமே கலந்தே கொடுக்குறாங்க. அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா பியூர் பட்டு எல்லாமே அங்கே கொடுத்துட்ருக்காங்க. லெஹங்கா, பட்டு பாவாடை அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்க்கலாம். செகண்ட் ஃப்ளோரில் நீங்கள் டா top, readymade churidar material, inskirt, அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு எல்லாமே நீங்கள் அந்த ஃப்ளோரில் பார்க்கலாம். தேர்ட் ஃப்ளோர் போயிட்டீங்க அப்படின்னா பாய்ஸ்க்கான கலெக்ஷன்ஸுங்க, மென்ஸ் வேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே A to Z inner inner வேர்லேருந்து எல்லாமே இங்கே பார்க்கணும். பெட்ஷீட்டு, சோஃபா கவர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் அங்கேயே பார்க்க முடியும். ஸ்லிப்பர்ஸு, ஷூ, ட்ராக் பேண்ட்டு, அந்த மாதிரி கோட் ஷூட்டு, இந்த மாதிரி கூட நீங்கள் எல்லாமே அந்த ஃப்ளோர்லேயே நீங்கள் பார்க்க முடியும். அப்படியே நீங்கள் மேலே போயிட்டீங்க அப்படின்னா அங்கே கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ், அதுவும் உங்களுக்கு கேர்ள் பேபிக்கான கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறாங்க. அதுலேயே ஆஃபர் போயிட்டுருக்குது. அங்கே ஹேண்ட்பேக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு slipper shoe shoe A to Z அங்கேயும் வந்து கொடுத்துருக்காங்கங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் இருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து எயிட் ஃபிஃப்டி ரேஞ்சில் ஃப்ளாட் ஆஃபராக வந்து போட்டிருந்தாங்க. லாங் ஃப்ராக்கு, அது மட்டும் இல்லாமல் பட்டு பாவாடை மாதிரி கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஆஃபர் பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நல்லா இருக்குதுங்கக்கா, அடுத்தடுத்து அப்டேட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நீங்களுமே வந்து சேனலை பார்க்குறீங்க, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா எந்த ஃப்ளோரில் கலெக்ஷன்ஸ் வேணும் உங்களுக்கு, உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ரேட்டெல்லாம் ஓகேவா, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குங்கிறத ஒரு கமெண்ட்டில் ஃபீட்பேக்காக கொடுக்கும்போது எனக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ போடும்போது ஓ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நம்மளோட ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைபர்லாம் வந்து லைக் பண்ணுறாங்க, நம்ம இது ரிலேட்டடாக கொடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணி பார்க்கும்போது அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் நம்ம போடும்போது உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணும்போது தான் இப்போ யூடியூப்கே வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோ வந்து பிடிச்சிருக்குது, சரி அடுத்த தடவை உங்கள் வீடியோ போட்டால் அதை வந்து நம்ம நோட்டிஃபிகேஷனில் கொண்டு போகலாங்கிற ஒரு இதுவும் வரும். சரிங்களா? நீங்கள் எந்த ரியாக்கும் பண்ணல அப்படின்னா அடுத்து நம்ம போடும்போது அது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
நம்ம ஷாப்போட நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம கோயம்புத்தூரில் எல்லாமே பெஸ்ட்டு தான். அதில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் பெஸ்ட்டோ பெஸ்ட்டு. தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க, நிறைய ஆஃபரும் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட விடலை, அவங்க வந்து நல்ல ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டும் வந்து கொடுக்க போகிறாங்க. வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்கள், எல்லாத்தையும் வாங்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உண்மையாகவே சான்ஸ்லெஸ் இந்த ப்ரைஸ்க்கு, சரிங்களா? அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த ஆஃபர் பிடிச்சிருக்குது அப்படின்னா எஸ்பிபி சில்க்ஸ் ஆஃபர்னு கமெண்டில் மட்டும் போடுங்க. Bye friends.